இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சென்னை புத்தக கண்காட்சி இன்னைக்கு தொடங்குது. இது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பத்தொன்பது நாட்கள் நடக்க இருக்கு. தமிழகத்துல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில சென்னையில ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெறக்கூடிய புத்தக கண்காட்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்து புத்தகங்களை வாங்கிட்டு போவாங்க. சென்னையில நடக்கிற புத்தக கண்காட்சி எப்போன்னு புத்தக பிரியர்கள் காத்திருப்பாங்க. ஏன்னா புத்தக கண்காட்சி தான் அவங்களுக்கான அத்தனை பண்டிகை நாட்களும்னு கூட சொல்லலாம். இங்க கிடைக்கக்கூடிய புத்தகங்கள் சிறப்பு தள்ளுபடியோட விற்பனை செய்யப்படும். அதனால புத்தக பிரியர்கள் இதை தவற விட மாட்டாங்க. இந்த கண்காட்சியில வயது வித்தியாசமின்றி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான புத்தகங்கள் கிடைக்கும். கதைகள், நாவல்கள், இலக்கியம் சார்ந்த நூல்கள், ஆங்கில புத்தகங்கள், வாழ்க்கை வரலாறு தொடர்பான புத்தகங்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் உள்ளிட்டவை நிறைந்திருக்கும். இந்த நிலையில இந்த புத்தக கண்காட்சி இன்று தொடங்குது. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இது நடக்க இருக்கு. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல மாலை நான்கு முப்பது மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறாரு. புத்தக கண்காட்சியை பார்வையிட நுழைவு கட்டணமா பத்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்காட்சியில ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. விடுமுறை நாட்கள்ல பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும், வேலை நாட்கள்ல பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் புத்தக கண்காட்சி நடக்க இருக்கு. இந்த புத்தக கண்காட்சி நடைபெறக்கூடிய இடத்துல தினமும் மாலையில் தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்களுடைய உரையும் இடம்பெற இருக்கு. மேலும் புத்தக கண்காட்சியோட தொடக்க விழால ஆறு படைப்பாளர்களுக்கு கலைஞர் பொற்கிழி விருதும், சிறந்த பதிப்பாளர், நூலகர் உள்ளிட்டோருக்கு விருதுகளையும் முதல்வர் ஸ்டாலின் வழங்க இருக்காரு.